Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் சூப்பரான ரொம்ப சாஃப்டான கொழுக்கட்டை செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக நல்லா வாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் வந்து சட்டி வச்சுக்கிட்டு இது வந்து ஒரு கப் அளவுக்கு உடச்ச வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது நல்லா டார்க்கான கலர் வந்து கிடைக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாகவுமே வந்து நாட்டு சர்க்கரை செய்யாதான் செய்யலாம். நான் வந்து வெல்லம் பாதி நாட்டு சர்க்கரை வந்து கலருக்காக மட்டும் தான் சேர்க்குறேன். நம்ம ஒரு கப் அளவுக்கு வெல்லத்துக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து தண்ணி வந்து சேர்த்தாச்சு. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி விட்டு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாயை வந்து வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து வந்து விட்டுப்போம். நம்ம அந்த மாதிரி கொழுக்கட்டைக்கு பாசிப்பருப்பு சேர்க்கவும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசமாக இருக்கும். கரிஞ்சிடாமல் நல்லா வாசனை அளவுக்கு வறுத்து விட்டுப்போம். என்னென்ன எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நான் ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தான் வந்து கொழுக்கட்டை செய்கிறனால அதுக்குள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சமாக தான் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவுல கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலரும் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இது வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ அதே கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். நெய் ரொம்ப சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். நெய் சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நான் வந்து தேங்காயை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நீளமாக வந்து மெல்லிசாக கட் பண்ணி வந்து வச்சிருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம், துருவியும் வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை சேர்த்துப்போம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். நம்ம இந்த மாதிரி கொழுக்கட்டைக்கு வந்து நெய்யில் வந்து தேங்காய் வறுத்து சேர்க்கும்போது நல்லா சூப்பராக நல்லா வாசமாக டேஸ்ட்டாக வந்து இருக்கும். கரிஞ்சிடாமல் நல்லா பொன்னிறமாக வந்து செவக்கிற அளவுக்கு வறுத்து வந்து விட்டுப்போம். இப்போ தேங்காயை பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து வந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு வறுத்து விட்டதுக்கப்புறம் முதல்ல வறுத்து வச்சுக்க இந்த பாசி பருப்பு இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுப்போம். ரொம்ப வறுக்க தேவையில்லை, கரிஞ்சிரும். இந்த அளவுக்கு வறுத்து விட்டால் போதும். இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருக்க இந்த வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். தூசி மண் வந்து இருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதுவுமே நல்லா நெய் வாசத்தோட சூப்பராக வந்துருக்கும். இப்போ நல்லா வந்து கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்துருக்கிறேன். நான் எந்த கப்பில் இந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்துருக்கேன். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதை வந்து இது வந்து சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக இருந்ததுனால ஒரே பேட்சில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் நிறைய இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாக சேர்த்துக்கோங்க. எனக்கு கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆன மாதிரி ஆகிடும். உங்களை தண்ணி ரொம்ப இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போது கரெக்டாக வந்து வந்துடும். ஸ்டவ் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க.
சொன்ன அளவில் கரெக்டாக வந்து வரும். ஒரு தண்ணி உங்களுக்கு ச-, பத்தலை, ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து வெந்நீர் லைட்டாக சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. போட்டோடனே தண்ணி எல்லாத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணிடும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. உடனே நல்ல வெது வெதுப்பான சூடுக்கு வந்து வந்துடுச்சு. திறந்து வந்து வைக்காதீங்க, மாவு வந்து காஞ்சிடும். மூடி ஏதாவது போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து லைட்டாக வெது வெதுப்பான சூடுக்கு வந்து வந்துடுச்சு. இப்போ இதை நீங்கள் எந்த மாதிரி ஷேப்பில் கூடனாலும் இது பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட கொழுக்கட்டை அச்சு இருந்துச்சுன்னா கூட அதில் கூட நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி எடுத்து இல்லை இந்த மாதிரி ரவுண்டாகவும் நீங்கள் வந்து அவிச்சிக்கலாம். உங்களுக்கு எது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ரவுண்டாகவும் செய்யலாம். இல்லைன்னா வந்து மோல்டு இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் செய்யலாம். நான் அன்றைக்கி வந்து மோல்டில் தான் செய்ய போகிறேன். அன்றைக்கி இந்த மாதிரி வந்து ஒரு மோல்டு வந்து எடுத்துருக்கிறேன். நெய் வந்து தடவி வச்சிருக்கேன் ஒட்டாமல் வர்றதுக்காக. இதை கொஞ்சமாக எடுத்து இந்த சைடு வந்து வச்சு நல்லா அழுத்தி வந்து விட்டுப்போம். ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் கொஞ்சம் எண்ணெய் இல்லை நெய் ஏதாவது தடவிக்கோங்க. இப்போ இதே போல் இந்த சைடும் நல்லா வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து வச்சாச்சு. இப்போ இதை நல்லா அதை க்ளோஸ் பண்ணிடுவோம். நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எக்ஸஸாக இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி வந்துடும். நம்ம எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து எடுத்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ மெதுவாக இந்த மாதிரி எடுத்தாலே ஈஸியாக வந்து வந்துடும். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு வந்து எடுத்துப்போம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி செஞ்சுட்டேன். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக அழகாக வந்துருக்கும். இப்போ நான் வந்து இப்போ இட்லி சட்டியில் தான் வந்து வேக வைக்க போகிறேன். இந்த மாதிரி மேலே தட்டில் வந்துட்டு எண்ணெயில் நெய் ஏதாவது தடவிக்கோங்க. ஏன்னா வாழையில இருந்துச்சுன்னா வாழையில கூட வச்சுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும், இது ஒட்டாமையும் வரும். நான் இன்றைக்கி வந்து எண்ணெய் வந்து தடவி வந்து வச்சிருக்கிறேன். இப்போ இதில் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா வந்து வச்சிடலாம். ஒட்டாமல் வரும். டேரெக்டாக அப்படி வச்சிட்டோம்னா ஒட்டிடும். அதுக்காக வந்து அந்த மாதிரி செய்கிறோம். இப்போ மூடி போட்டு வேக வச்சாலும் ரொம்ப நேரம் வேக வைக்க அவசியம் இல்லை. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக வச்சிட்டாலும் லப்பர் மாதிரி ஆயிரும். இப்போ ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வந்துருக்கு ஆயிருக்கு. வெந்திருக்கும். திறந்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த ஹார்ட் ஆகாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாசிப்பருப்பு தேங்காயோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா வாசமாக வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் கொழுக்கட்டை ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.